வாயிலேருந்து கை வைக்கக்கூடாது, வாயில கை வைக்கக்கூடாது, அடி கொன்னு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்குன்னு சொல்லுமா எல்லாருக்கும்? சொல்லுடா, நீ சொல்ல மாட்டியா? கார்ல போகணுமா? போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம்னு தாங்க பார்க்க போகிறீங்க. அது பார்த்தீங்கன்னா காலையிலே வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ ஈவினிங் டயத்தில் கொழுக்கட்டையெல்லாம் சுடுவாங்க. அதுக்காக இப்போ வந்து கொழுக்கட்டை சுட ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு போய் ஃபஸ்ட்டு வந்து இலை பறிச்சுட்டு வந்துடலாம். கடலப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஊற வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ போய் இலை பறிச்சுட்டு வந்து நம்ம கொழுக்கட்டை சுட ஆரம்பிச்சிடலாம். போகலாமா? இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை சுட ஆரம்பிச்சிடலாம். அது பார்த்தீங்கன்னா நான் வந்து கடலப்பருப்பெல்லாம் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இலையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. அரிசி மாவு பார்த்தீங்கன்னா பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் எப்பயுமே வந்து கொழுக்கட்டை மாவு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அரிசி மாவுல கொழுக்கட்டை மாவு வாங்கிட்டு வந்துட்டேன்.
எப்பயும் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஊற வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் தான் நான் கொழுக்கட்டை சுடுவேன். போன வருஷம் அப்படி தான் சுட்டேன். இந்த வருஷம் மாவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஈஸியாகிடுச்சு வேலை. அப்புறம் சர்க்கரை இது எல்லாமே வந்து பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. போய் வெளில வாங்கி நான் இடிச்சு செய்வேன். இந்த வாட்டி எல்லாமே சர்க்கரை எல்லாமே ஈஸியாகிடுச்சு. சரி, கடலைப்பருப்பு வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். முழுசும் உடச்ச மாதிரி இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ம்
ம் அமலு ம்
ஏப்பா அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டாங்க, ஃப்ரெண்டு வந்துட்டாங்க.
உன் ஃப்ரெண்டு வந்துட்டாங்க.
அப்படியே எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுந்திரிச்சு பார்த்தீங்களா இல்லையா?
ஆ
ஐயோ கை தட்டிட்டாங்க. சரி, இன்னைக்கு அம்முலு தான் வந்து நிலா பாப்பா தான் வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. அம்முலு தான் இந்த வருஷம் வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. சரி, தேங்காய் திருவுறீங்களா? தேங்காய் திருவி தரீங்களா? ஆ, எப்படி தேங்காய் திருவணும்?
ஊங்கிறாங்களே.
செய்யறாங்களோ இல்லையோ வேகமா தலையை மட்டும் ஆட்டிடுறாங்க. ஆ சரி போச்சு, இது அப்படியே இதான் கரெக்டான பதம். தம் பேர் மிக்சியில் விட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்குவாங்க. நான் வந்து கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சதுனால மசிச்சு எடுத்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம மாவு வந்து பசஞ்சிடலாம். மாவு கொட்டி பசைய ஆரம்பிச்சிடலாம். மாவு போட்டாச்சு. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து தண்ணி கொஞ்சமாக கலந்து கலந்து வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரே தடவை ஊற்றினா அந்த கொழுக்கட்டை பதத்துக்கு வராது. இப்போ மாவும் வந்து அடுத்து கொழுக்கட்டைக்கு வந்து பசஞ்சு வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து தேங்காய் திருவிக்கலாம் பூர்ணத்துக்கு.
அமலு எங்கே போனீங்க?
அம்மாவுக்கு தேங்காய் திருவி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, தேங்காய் திருவிலையா? நான் எங்கடி தேங்காய் திருவுறது? தேங்காய் தேங்காய் திருவி கொடுத்தா அம்மா சாப்பிட்டுக்குவேன்.
ஏ வா வா.
அப்படிதானே உங்களுக்கு? ம் அவங்க ஆத்தா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமலாக்கா வீட்டுக்கு வேக நாளைக்கு குடி போறாங்களே, அதுக்காக கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காங்க. அவங்க ஆத்தா இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, பாப்பா விட்டுட்டு நான் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். தேங்காய் தண்ணி தேங்காய் தண்ணி சாப்பிடக்கூடாது. இப்போ கடலப்பருப்போட வந்து ஏலக்காய் தேங்காய்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். தேங்காய் நிறைய இருக்கு.
அவன் மாவு திங்குது நம்மளு.
சாமி சாப்பிடக்கூடாது, சாமி கண்ணு குத்திடும்.
சாயம் மட்டும் சாப்பிட்ணும்.
ம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து வெள்ளை சேர்த்துக்கலாம்.
அதுலேயும் சேர்க்கணும் பிரியா?
ம் கலந்து விடாம ஓரமா வச்சுக்க வேண்டியதான். கலந்துட்டா உடனே தண்ணி மாதிரி ஆயிடும்.
ஓ, கொஞ்சம் சேர்த்துப்பியா?
ஆ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சேர்த்து எல்லாத்தையும் எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன். மிக்ஸ் பண்ணாம ஓரமா வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அதில் நம்ம கொழுக்கட்டை சுட்டோன்னு எடுத்து வச்சுக்க வேண்டியதான்.
நம்ம எப்பயுமே வெள்ளை தான் வெள்ளை உடச்சி சேர்த்துக்குவோம். இந்த நேரம் சர்க்கரை சேர்த்துக்கிறோம்.
ஆமாம், இலையும் ரெடி ஆயிடுச்சு. காம்பளம் உடச்சிடும். கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சலாமா? கொஞ்சமா வந்து மாவு, ம் கொஞ்சமா மாவு எடுத்து இலையில இப்படி தட்டி மாவு நிறைய இருக்கு. ஏமா அவனு என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்னடா பண்றீங்க?
ரொம்ப நைஸாக வேண்டாம் பிரியா, எப்படி தான் வைக்கணுமா?
மடிக்கும் போது கரெக்டாக வந்துடும். அது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு இதாக இருக்குங்க. கொஞ்சம் ஆ அதுக்காக தான் கொஞ்சமாக.
ஹார்டாக இருக்கும்.
இப்போ வந்து கொஞ்சமாக பூர்ணம் இதை அப்படியே வச்சு மூடி வச்சிட வேண்டியது.
ஓகே, இலை கொழுக்கட்டை இது.
இலை கொழுக்கட்டை அது இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு வச்சிட வேண்டியது. அதே மாதிரியே எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சிடலாம். இலை கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சாச்சு. அடுத்து வந்து புடி கொழுக்கட்டை செய்யலாம்.
இலை கொழுக்கட்டை.
ம்
ஏமலே
அடுத்து வந்து புடி கொழுக்கட்டை.
சரி அம்மள, இந்த அப்பா வரேன் இருங்க.
இதுலேயே கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி பசைஞ்சு வேண்டியதுதான். இதில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை சர்க்கரையும் தேங்காவும் போட்டு தான் மாவுல பசைவாங்க. இதில் கடலப்பருப்புலாம் கொஞ்சம் மீதப்பட்டதுனால எல்லாத்தையுமே கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சோண்டு சர்க்கரை கொட்டிக்கலாம்.
புடி கொழுக்கட்டை. ஆமா, இதெல்லாம் புடி கொழுக்கட்டை. அடுத்து பிள்ளையார் கொழுக்கட்டை செய்வோம்.
அதே மாதிரி பிள்ளையார் கொழுக்கட்டை.
அது வந்து கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த அப்படி வச்சு ரவுண்டு பிடிச்சிவாங்க. இப்படி ரவுண்டு பிடிச்சி இப்படி கையில் வச்சு அதை வந்து இப்படி தேய்ப்பாங்க.
ம். இதான் பிள்ளையார் கொழுக்கட்டையா?
ஆமாம், அவ்வளோதான். இதுக்கும் அச்சு இருக்குது, இதே மாதிரி அச்சு இருக்குது.
ம்.
அச்சுல செய்யறத விட கையில செய்யறது ஈஸி தான். பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டையெல்லாம் வந்து பிடிச்சாச்சு. அடுத்து வேக வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா இலை கொழுக்கட்டையே வந்து புடி கொழுக்கட்டை, பிள்ளையார் கொழுக்கட்டை மூணு சுட்டிருக்கேன். ஒரு சைடு வந்து புடி கொழுக்கட்டை, ஒரு சைடு வந்து இலை கொழுக்கட்டை வச்சுக்கலாம். அடித்தட்டில் ஃபுல்லாகவே வந்து இலை கொழுக்கட்டை தான் வச்சுருக்கேன். வேக வச்சிடலாமா?
ம்.
மூடி வச்சிடலாம். ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் இறக்கிட வேண்டியதான். சாமி கும்பிடலாமா?
ம்.
கீழே கொழுக்கட்டை. பாப்பா பார்த்தீங்களா? பாப்பா எங்க விளையாடுறாங்களா?
விளையாடுறாங்க. ம்.
பிள்ளைக்கு சளி பிடிச்சிருக்கையும். ஓ பாப்பா எங்க? இந்த ட்ரெஸ் எடுத்து ஒரு மாதிரி மீது இதெல்லாம் எடுக்க வேணாம். ஏய் ஏய் இங்க எனக்கு அம்மா வந்துடும்.
சரி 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 சரி, வரேன் வரேன். சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. ம் அப்பா ஆமா அப்பா எல்லாருக்கும் பட்டை போடுமா? காட்டுங்க, நெத்தி காட்டுங்க. தமிழ் நீங்க காட்டுங்க. அப்பா போட்டாச்சு பட்டையை. காட்டுங்க. போங்க போங்க, நீர் லைட் அம்மா சாப்பாடு பண்றது இது கொழுக்கட்டை பண்றது. இப்போ கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சி இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ நாங்க வந்து சாப்பிட போறோம். தம்பி விடுங்க விடுங்க விடு விடு. தம்பி தம்பிக்கு ஒரு கொழுக்கட்டை எடுத்துங்க. இருங்க, ஃபர்ஸ்ட் பாப்பா தான் எடுத்து சாப்பிடுறாங்க. எப்படா இருக்கு கொழுக்கட்டை? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா நல்லா இல்லையா சொல்லுங்க. டேஸ்ட் எப்படி இருக்கு? எடுத்து சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் பிள்ளையார் கொழுக்கட்டை. வா அப்பு இந்த அப்படியா அங்கே வாங்க, இந்தாங்க ஜோடியாங்க. ஆ ருத்ரனை ஓடிட்டான். அம்மனு சாப்பிடுங்கடா. ம்
எங்க வீட்டு கொழுக்கட்டை சூப்பரா இருக்கும்.
கொழுக்கட்டை கொழுக்கட்டை யா வேகல எரியல நான் வேகல.
அடுப்பு எரியல, நான் வேகல. அடுப்பு
சூப்பரா இருக்கு கொழுக்கட்டை, அருமையா இருக்கு கொழுக்கட்டை.
அடுப்பே அடுப்பே.
இப்ப நாங்க சாமி கும்பிட்டுட்டு கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து பிள்ளையார் கோயிலுக்கு, எங்க ஊர் பிள்ளையார் கோயில்ல வந்து சாமி கும்பிடுவாங்க, அர்ச்சனை பண்ணிட்டு வரலான்னு அடுத்து கோயிலுக்கு தான் போகணும்.
புட்டு காட்டுங்க.
அடுத்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
சூப்பர்.
கொழுக்கட்டை பாத்தீங்கன்னா அருமையா வந்திருக்கு. பூர்ணமும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. உம் ஆமா இப்ப சூப்பரா இருக்கு. இனிப்பெல்லாம் எல்லாம் கரெக்டா இருக்கு.
அமுலு எப்படி இருக்கு கொழுக்கட்டை?
ஆமா ஆச்சுடா. ஏண்டா சரி நீங்க எடுத்து சாப்பிடுங்க.
அமுலு, கொழுக்கட்டை சாப்பிடலையா நீங்கள்?
சாப்பிட்டப்பான்னு சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா?
இல்ல,
சாப்பிடலையா? சாப்பிடலையா? சரி வாங்க.
கொடுத்தாதானே பிள்ளைக்கு கொடுக்காம தின்னா.
பாப்பா தான் அம்மாவுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டே. இலையை சாப்பிடக்கூடாது, இலையை சாப்பிடக்கூடாது, இலையை சாப்பிடக்கூடாது.
இலைய கொடுத்துருக்கீங்க பிள்ளைக்கு.
துப்பிடுங்க. ம் நல்ல பொண்ணு. ம்.